நில் என்று சொன்னால் மனம் நின்றால் போதும். இது மட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன கதையை பார்ப்போம். ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா ஒரு போட்டி வச்சாராம். என்ன போட்டி அப்படின்னா, நான் உங்களுக்கு எல்லாம் பரிசு கொடுக்குறேன், நீங்க எவ்வளவு தூரம் ஓடுறீங்களோ அவ்வளவு தூரம் ஓடுங்க, நீங்க எவ்வளவு தூரம் ஓடி போய் நிக்கிறீங்களோ அந்த வரைக்கும் உங்களோட ப்ராப்பர்ட்டி, நீங்க அந்த சொத்தை அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையில இதை சொல்லிட்டாங்க. நான் சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்றேன், நீங்க சாயங்காலம் எந்த இடத்துல நிக்கிறீங்களோ அந்த இடம் வரைக்கும் உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ இதை கேட்ட அந்த மக்கள் என்ன பண்றாங்க, ஓட ஆரம்பிக்கிறாங்க. தூரத்துல ஒரு மலை இருக்கு, சரி அந்த மலை வரைக்கும் நல்ல வளமா இருக்கு, நம்ம அது வரைக்கும் ஓடலாம்னு ஒரு கூட்டம் ஓடுது. ஒரு பக்கம் ஒரு நல்ல பெரிய ஆறு ஓடிட்டு இருக்கு, அந்த ஆறு வரைக்கும் நம்ம போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டம் அந்த ஆற்றை நோக்கி ஓட ஆரம்பிச்சு. அதுல ஒருத்த மட்டும் என்ன பண்ணா அப்படின்னா, அந்த ராஜா இருந்தார் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து ஒரு 5 ஏக்கர் அளவுக்கு ஒரு இடத்துக்கு போய் நின்றுட்டான். அதை தாண்டி அவன் போவே இல்லை. அவன் கொண்டு வந்த சாதத்தை கட்டிட்டு அதுக்கு ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மர நிழல்ல உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். மற்றவங்க ஓடினாங்க ஓடினாங்க ஓடினாங்க, சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாம ஆசை, ராஜா சொன்னார் இல்லையா கொடுத்துருவாருங்கிற அந்த ஆசையில அந்த மலை முகட்டுக்கும் அந்த ஆத்தங்கரைக்கும் ஓடினாங்க. கடைசியில இருட்டும் போது எங்க இருந்தாங்க அப்படின்னா, பாதி பேரு மயங்கி விழுந்து சொர்ணையே இல்லாம உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. நிறைய பேரு இறந்தும் போயிட்டாங்க. ஆனா யாரு ஜெயிச்சாங்க? 5 ஏக்கர் ரேடியஸ்ல ஒருத்தர் நின்னா இல்லைங்களா, அவன் மட்டும் தான் நின்னான். ராஜா கூப்பிட்டு அவனுக்கு அந்த 5 ஏக்கர் லேண்டை கொடுத்தார். அந்த இடத்துல அவன் பயிர் வைக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பூமியை தோண்டினா அந்த இடம் ஃபுல்லா அவனுக்கு வைர கற்கள் கிடைச்சான். அப்போ நமக்கு எது வேணுமோ அப்படிங்கிறத ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அந்த டிசிஷனுக்காக நம்ம நின்னா போதும். இப்ப அந்த ராஜா யாரு? என்எஸ்சி. ஓடுறது யாரு? நாம. நம்ம என்ன பண்றோம்? டெய்லி ஓடிட்டே இருக்கோம். நம்ம ஒரு இடத்துல நிக்கிறதே கிடையாது. நம்ம புத்திசாலித்தனமா என்ன பண்ணணும், அந்த ஒருத்தன் நின்னா இல்லையா அவனை மாதிரி எனக்கு இவ்வளவு வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அந்த மனசை கட்டுப்படுத்தி நீங்க நிறுத்தினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஓடினா எவ்வளவு வேணா ஓடலாங்க, அதுக்கப்புறம் நமக்கு பலம் இருக்கா திரும்பி வர்றதுக்கு?